அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமைய வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். திருப்பாவை பாசுரம் எட்டாம் பாடலும் விளக்கத்தையும் பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும், மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும், போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை, போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை, கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளம் உடைய, கூவுவான் வந்து நின்றோம் கோதுகளம் உடைய, பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவதுவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய், ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். விளக்கம்: இயற்கை நிமித்தங்களைச் சொல்லி தோழியை துயில் களைந்து எழுமாறு ஏழாம் பாசுரத்தில் கூறிய ஆண்டாள் எட்டாம் பாசுரத்தில் நம் குறைகளை ஆராய்ந்து நமக்கு இரங்குவான் கண்ணன், அவனை காணச் செல்ல வேண்டும் எழு என்று துயில் எழுப்புகிறார். கதிரவன் ஒளிப்பரப்ப எழுந்தான். கிழக்கு திசையில் வானம் வெளுத்தது. எருமைகள் பனிப்புல்லை மேய்வதற்காக சிறு தோட்டங்களில் புகுந்தன. திருவேங்கடனுக்கு யாத்திரை செல்பவரைப் போல் யாத்திரையாக போவதை பேறு என கருதி போகின்ற மற்றுமுள்ள எல்லா பெண் பிள்ளைகளையும் போகவிடாமல் தடுத்து உன்னை எழுப்பி அழைப்பதற்காகவே உன் மாளிகை வாசலில் நிறுத்தி வைத்திருக்கின்றோம். கண்ணாலேயே மிகவும் விரும்பத்தக்க ஒரு பதுமையை போன்றவளே, எங்களுடன் வருவதற்காக நீ எழுந்திரு. கண்ணனின் குணங்களை பாடி அவனிடம் இருந்து நாம் விரும்பும் பறையை பெற வேண்டும். குதிரை உருவம் எடுத்து வந்து கேசி என்னும் அசுரனுடைய வாயை பிளந்து எறிந்தவன் கண்ணன். வலிமையிற் பெரிய மல் மலர்களை மாளச் செய்தவன் அவன்.
தேவாதி தேவனை நாம் அணுகி அவன் அடிபணிந்தால் நம் குறைகளை ஆராய்ந்து ஐயோ என்று இறங்கி நமக்கு அருள் புரிவான் என்று கூறி தோழியை துயில் எழுப்புகிறார் ஸ்ரீ ஆண்டாள். இத்துடன் பதிவானது முடிந்துவிட்டது. நான் நாளைக்கு ஒன்பதாம் பாசுரப் பாடலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.